இந்திய விடுதலை போராட்ட வீரரும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போர் செய்தவர்களில் ஒருவருமான மாவீரர் தீரன் சின்னமலை நினைவு தினத்தை ஒட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அவர் மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் பாஜக நிர்வாகிகளும் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீரன் சின்னமலை வெள்ளையர்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போரிட்டு வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் என்று கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இதுகுறித்து எங்களது தலைவர் மற்றும் தேசிய தலைமை பதிலளிக்கும் என்றார். திருநெல்வேலியில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை திருவுருவ படத்திற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, MR Vijayabaskar, Rajalakshmi மற்றும் அதிமுக நெல்லை மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் அப்போது உடனிருந்தனர். தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகே உள்ள ஓடாநிலையில் உள்ள தீரன் சின்னமலையின் நினைவு மண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இது தவிர பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை, நடிகர் சரத்குமார் ஆகியோரும் தீரன் சின்னமலை உருவச் சிலைக்கு மாலை அணிவித்தனர். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆங்கிலேய படைகளை தீரமிகு எதிர்கொண்ட கொங்கு மண்ணின் மைந்தனும் கொங்கு நாட்டில் ஓடாநிலை கோட்டை கட்டி ஆண்டவருமான தீரன் சின்னமலையின் நினைவு தினம் இன்று என நினைவு கூர்ந்துள்ளார். தீரன் சின்னமலையின் துணிச்சலையும் தாய்மண்ணின் மீது உள்ள அன்பையும் நினைவில் கொண்டு போற்றி வணங்குவோம் என்று வானதி சீனிவாசன் குறிப்பிட்டுள்ளார். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அருண்ஜேட்லி தன்னை மிரட்டியதாக ராகுல்காந்தி தெரிவித்த விவகாரத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவருக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தனது தந்தை ஒரு ஜனநாயகவாதி என்று அருண்ஜேட்லியின் மகன் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டினார். அருண்ஜேட்லி அப்படி யாரையும் மிரட்டமாட்டார் என்றும் இது ராகுல்காந்தியின் மிகப்பெரிய பொய் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். சிவகாசியில் நடைபெற்ற தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மேயர் சங்கீதா இன்பம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற இந்த பேரணியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் நிர்வாகிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பேரணியில் பங்கேற்றவர்கள் தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி அணிவகுத்து சென்றனர். காய்கறி பாரம் ஏற்றி சென்ற வாகனத்தை நீண்ட தந்தத்துடன் கூடிய யானை வழிமறித்து துரத்தியது. இந்த சம்பவம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே கெத்தேசால் என்ற இடத்தில் நிகழ்ந்தது.
கேர்மாளம் மலைப்பகுதியிலிருந்து சத்தியமங்கலம் சென்ற இந்த வேனின் ஓட்டுநர் சாதுரியமாக செயல்பட்டு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை பின்னோக்கி இயக்கி யானையின் பிடியில் சிக்காமல் தப்பினார். எனவே இரவு நேரங்களில் வனப்பகுதியில் யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் வாகனங்களில் செல்வோர் மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்லுமாறு ஈரோடு மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். புதுதில்லியில் வருகிற 15ஆம் தேதி குடியரசுத் தலைவர் இல்லத்தில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க திருவண்ணாமலை பள்ளி மாணவி அமிதேஸ்வரிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவரின் அழைப்பிதழை அஞ்சல் துறையினர் மாணவியின் இல்லம் சென்று நேரில் வழங்கினர். மத்திய அரசின் கல்வி அமைச்சகத்தின் பிரேரணா என்ற அனுபவ கற்றல் திட்டத்திற்கு தேர்வாகியிருந்த திருவண்ணாமலை அமிதேஸ்வரி குஜராத் மாநிலம் வாட் நகரில் ஒரு வாரம் பயிற்சி பெற்றிருந்தார். கருங்கடல் மற்றும் அசோக் கடல் உட்பட அதன் பல பகுதிகளில் நேற்று இரவு 112 யுக்ரேனிய ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் இடைமறித்து அழித்தனர். பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் இதனை தெரிவித்துள்ளது. யுக்ரைன் பொதுமக்களை குறிவைத்து வேண்டுமென்றே தாக்குதல்களை நடத்தியதாக ரஷ்யா குற்றம் சாட்டியது. கடந்த வாரத்தில் 7 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 120க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ரஷ்யாவின் டாஸ் கூறியுள்ளது.